சென்ற மாதம் இருபத்தோராம் தேதி, குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நம் நாட்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. இம்முறை முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் போட்டியிட்டார்கள். முதன்மை போட்டியாளராக நான்கு பேர் இருந்தார்கள். தேர்தலின் பின் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாச இருவருக்குமான போட்டியாகவே இந்த களம் மாறியது. ஐம்பது சதவீதம் யார் பெறுகின்றனரோ அவர்தான் இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாகவும் தெரிவு செய்யப்படுவார் என்ற சூழ்நிலை உருவானது. முதற்கட்ட வாக்கெடுப்பின் போது இருவருமே ஐம்பது சதவீதத்தினை பெற முடியாத பட்சத்தின் காரணமாக இலங்கையின் முதல் முறையாக இரண்டாம் கட்ட வாக்கெடுப்பானது எண்ணப்பட்டது. அதன் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவியேற்றார். பதவியேற்பின் பின் ஜனாதிபதி உரை என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகின்றது. அதன் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய உரையை மக்கள் முன் நேரலையாக ப- மேற்கொண்டார். அப்படி அவர் தனது உரையில் சொன்ன விடயங்கள், நாம் கவனிக்க தவறிய விடயங்கள் என்ன என்பதைத்தான் இந்த விடயத்தில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அவருடைய உரையிலிருந்து விடயமாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற பகுதியானது, நமது அரசியல் இயக்கத்தின் மீது நம்பிக்கை வைத்து பல்வேறு அவதூறுகளையும் பொய்யான திரிவுபடுத்தப்பட்ட தகவல்களையும் ஒதுக்கிவிட்டு புதிய ப பரிசோதனைக்கு அஞ்சாமல் எமது அரசியல் இயக்கத்துக்கு நமது நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை வழங்கும் அளவிற்கு பெரும் உறுதியுடன் இந்த பிரஜைகள் உட்பட அனைத்து மக்களுக்கும் இந்த நாட்டை கட்டியெழுப்பும் பணிக்கும் தோள் கொடுப்பதற்கான பலம் இருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இந்த விடயத்தை நாங்கள் பொறுத்த மட்டும் நாங்கள் பார்க்கின்ற விடயம் என்னன்னு சொன்னால், தங்களுடைய இயக்கம் என்று சொல்கின்ற அந்த இயக்க அரசியல்னு சொல்கின்ற போது என்ன இயக்க அரசியல் என்று நாங்கள் சந்தேகமாக பார்க்கலாம். குறிப்பாக சில பகுதி மக்களுக்கு இது என்ன இயக்கம் என்று புரிந்திருந்தாலும் கூட சிலருக்கு இது புரியாமல் இருக்கலாம். அப்படி என்ன இந்த இயக்கம் சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஆரம்பத்திலே ஜேவிபி கட்சியை சேர்ந்த ஒரு நபராகவே திகழ்ந்தார். ஜேவிபி கட்சி என்ற போதுமே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு கிளர்ச்சியாளர்கள் சேர்ந்த ஒரு இயக்கம் என்பது. எப்படி எங்கள் தமிழருக்கு விடுதலை புலிகள் ஒரு போராளியாக இருக்கிறார்களோ அதை பொறுத்து சிங்களவர்கள் மத்தியிலே அவர்கள் ஒரு கிளர்ச்சியாளர்கள் என்ற பெயரிலே அவர்கள் இருந்தவர்கள். குறிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், ரஷ்யாவின் ஜனாதிபதியாக இருந்த லெனின், கியூபா நாட்டின் ஜனாதிபதி பிடல் காஸ்ட்ரோ, ஸோ இவர்களெல்லாம் கிளர்ச்சியாளர்களாக இருந்து ஜனாதிபதியாக வந்தவர்கள். மற்றும் இவருடைய பின்னணி எல்லாமே கம்யூனிசம் சார்ந்த ஒரு அமைப்பாகவே இருக்கும். குறிப்பாக ஜப்பான், சைனா நாடுகள் எல்லாமே இந்த கம்யூனிஸ்டவாதிகள் நாடுகள் என்று சொல்லுவார்கள். ஏன்னு சொன்னால் அங்கிருக்கின்ற எல்லா நாட்டு மக்களுக்கும் அதிக அதி அதிகாரிகளாக இருக்கட்டும், சாமானிய மக்களாக இருக்கட்டும், அரசாங்க அதிகாரிகளாக இருக்கட்டும், எல்லாருக்குமே சட்டம் என்பது சமன். அதன் அடிப்படையிலிருந்து வந்த ஒரு கட்சியாகவே ஜேவிபி கட்சியாக இருந்த பட்சத்தில் அந்த கட்சியில் ஒரு உறுப்பினராக இருந்து இன்று எங்கள் நாட்டின் ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்க அவர்களும் அதன் பின்னணியிலே தனது ஆட்சியை முன்னெடுக்க வலுவாக இருக்கின்றார்.
எல்லோருக்கும் சமன் என்ற ஒரு விடயம். குறிப்பாக நீங்கள் இப்போது அறிந்திருப்பீர்கள், கடந்த ஒரு வாரமாக அவருடைய அரசியல் மாற்றம் எல்லாமே சமத்துவத்துக்கான ஒரு பிரதிபலிப்பாக இருக்கின்றது. அதுக்கு நல்ல ஒரு விடயம். எங்கள் மத்தியில் அந்த ஒரு விடயத்தை கொண்டு வந்து அரசாங்க ரீதியில் இருக்கின்ற நிறைய அதிகாரிகளை திருத்துவதற்கான ஒரு ஆயுதமாக இந்த சமத்துவத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக நல்ல விஷயமா இருக்கின்றது. இப்போது வந்திருக்கக்கூடிய புதிய ஜனாதிபதி அனுர அனுரகுமார திசாநாயக்கவும் இந்த வேறுபாடு எங்களுக்கு வேண்டாம், மத ரீதியாக வேண்டாம், இன ரீதியாக வேண்டாம், எங்களுக்கு இலங்கை மக்கள் என்ற ஒரு ஒற்றுமை தான் வேண்டும். அந்த ஒற்றுமையின் பிரகாரம் தான் நாங்கள் நாட்டை வளர்த்து கொள்ள முடியும் என்று தெளிவை மக்கள் மத்தியிலே பெற்றிருக்கின்றனர். இது இவருடைய அரசியலில் புதிய ஒரு முதற்படியாக இருக்கின்றது. இருந்தாலும் கூட ஜனாதிபதியாக வருகின்ற எல்லோரும் சொல்லுகின்ற ஒரு விடயம் தான் என்று நாங்கள் கடந்து போனாலும் கூட இவர் சொல்கின்ற போது மிக உன்னிப்பாக நாங்கள் கவனிக்க வேண்டிய விடயம். கண்டிப்பாக இவர் அந்த விடயத்தை செய்வார் என்ற நம்பிக்கையும் எல்லாரும் மத்தியிலும் வருகின்றது. ஏனென்று சொன்னால் இவருடைய பின்புலம் அப்படி இருக்கின்றது. அடுத்ததாக அவர் உரையில், எமக்கு முன்னரும் எங்களுடனும் பலவிதமான தியாகங்களை செய்த, சில சமயங்களில் தங்கள் உயிரை கூட தியாகம் செய்த பல தலைமுறையினர்களின் விலை மதிப்பற்ற ஆண்களும் மற்றும் பெண்கள் அனைவரையும் மரியாதையுடன் நினைவு கூறுகின்றோம். இந்த வெற்றியையும் அதன் மூலம் கட்டி எழுப்பப்படும் வளமான நாட்டையும் அவர்களுக்கு அளிக்கும் கௌரவமாகவே நான் கருதுகிறேன் என்றிருக்கின்றார். இதன்போது நாங்கள் இன்னும் தெளிவாக பார்க்க வேண்டிய விடயம் சொன்னால், இவர்களுடனும் இவருக்கு முன்னும் போராடியவர்கள் என்று சொல்கின்ற போதும் இவர்கள் ஜேவிபி கிளர்ச்சியாளர்கள் என்று சிங்கள மக்கள் சொல்லியிருந்தாலும் எங்களுக்கும் இவர்கள் ஒரு ஒரு போராளியாகத்தான் தெரிகின்றார். சிங்கள போராளி என்று இவர்கள் நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அந்த வகையில் ஜேவிபி போராளிகள் என்ற வகையில் இவர்கள் போராட்டம் செய்கின்ற போது, அதாவது சிங்கள அரசியல்வாதிகளுக்கு எதிராக இவர்கள் போராட்டம் செய்கின்ற போது இவர்கள் கூடியிருந்த இயக்கத்தைச் சேர்ந்த ஆண்களும் பெண்களும் மரணித்திருக்கின்றார். அதே போல இவர்களுக்கு இவர்களுடனும் இவர்களுக்கு முன்பும் என்று சொல்கின்ற போது நாங்கள் இவர்களை மட்டுமே சொல்ல முடியாது, விடுதலை புலிகளும் தான் நாங்கள் சொல்லிக்கொள்ள வேண்டும். என்று சொன்னால் தமிழர்கள் மத்தியில் அவர்கள் ஒரு போராட்டக்காரராக இருக்கின்ற பட்சத்தில் அவர்களை நினைவு கூறும் விதமாகவும் ஆண்கள் பெண்கள் என அவர்கள் மத்தியிலும் இருந்திருக்கின்றார்கள். அவர்களும் தங்கள் நாட்டுக்காக, தங்கள் தேசத்துக்காக, தங்கள் மக்கள் மக்களுக்காக இருபாலரும் தங்கள் தங்கள் உயிரை இழந்திருக்கின்றார்கள். அந்த பட்சத்தில் அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய உரையில் விடுதலை புலிகளையும் ஜேவிபி அங்கத்தவர்களையும் இருவரையுமே நினைவு கூறும் விதமாக சொல்லியிருக்கின்றார்கள். நிறைய பேர் கேட்டுக்கொள்ளலாம், ஏன் அவர்கள் விடுதலை புலிகளை அவர்கள் தலையில் சுமந்து கதைக்க வேண்டும், அவர்கள் ஜேவிபி என்ற கட்சி அவர்கள் இருக்கின்றதா என்று சொல்கின்ற போதும் அங்கே எங்களுக்கு அறியப்படாத நிறைய தகவலாக இருக்கின்ற என்னன்னு சொன்னால், ஜேவிபி தன்னுடைய போராட்ட காலத்திலே ஆயுதங்கள் இல்லாத பட்சத்தில் ஆயுதங்களை பெற்றுக்கொள்வதற்காக விடுதலை புலிகளை நாடிய சம்பவம் வரலாற்றில் மறைக்கப்பட்ட செய்தியாக இருக்கின்றது. அதன் பிரகாரம் அனுரகுமார திசாநாயக்க நன்றாக தெரியும், தங்களோட பலமான ஒரு அணியாக அங்கு தமிழர்கள் மத்தியிலே விடுதலை புலிகள் இருக்கின்றார்கள் என்பதும், போராளிகளாக இருக்கின்ற பட்சத்தில் தங்களை விட ஒரு ஒரு படி மேலே உயர்ந்த ஒரு நிலையிலே அங்கே தமிழ் போராளிகள் இருக்கின்றார்கள் என்பதை அவர் அறிந்திருக்கின்றார்கள். அதன் பட்சத்தில் அவர் இந்த உரையின் பிரகாரம் தங்களோடு இணைந்தும் தங்களுக்கு முன்னதாகவும் உயிரை மாய்த்து கொண்டும் இந்த நாட்டுக்காக தங்கள் உயிரை விட்டு கொடுத்த அந்த ஆண் பெண் இருவருக்கும் இந்த தேசத்துக்காக வீரர்களுக்காக இந்த நாட்டின் வெற்றியை நாங்கள் அவர்களுக்கு கௌரவிக்கின்றோம் என்று சொல்கின்ற போது அவர் புலிகளையே நினைவு கூறுகின்றார், தங்களுடைய ஜேவிபி குழுவினரையும் நினைவு கூறும் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.